எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Fathima Samayal vlogs. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்கா, என் பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கேங்க பொங்கல் லீவுக்கு. அவங்க வந்து பிரியாணி செய்ய போகிறாங்க. அரை கிலோ அளவுக்கு குக்கரில் செய்ய போகிறாங்க, சரிங்களா? ஒரு நேரத்துக்கு தான் எங்களுக்கு 4 பேர்த்துக்கு சரியாக இருக்கும். அதனால என்ன அளவுங்கிறது நான் உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 1 கிலோ அளவுக்கு எடுத்து வச்சுருக்காங்க அவங்க, மசாலா எடுத்து வச்சுருக்காங்க, சரிங்களா? கொஞ்சம் பட்டை, ஏலக்காய், கிராம்பு, இஞ்சி 100, பூண்டு 100 எடுத்து வச்சுருக்காங்க. இதில் வந்து பாதி அளவு தான் அவங்க போட போகிறாங்க. ஏன்னா வேறு ஒரு டிஷ் செய்ய போகிறோம், அதுக்கு பாதி அளவு தேவை. அதனால மிக்சியில் போடுறதுனால நாங்கள் ஒன்றா அரைச்சிக்க போகிறோம், சரிங்களா? இந்த பட்டை, ஏலக்காய், இஞ்சி, பூண்டு எல்லாம் ஒன்றா அரைச்சிட்டு அளவு போடும்போது எவ்வளோன்னு நாங்கள் காமிக்கிறேன், சரிங்களா? பாருங்க, எல்லாம் ஒன்றா போட்டுட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலா தனியாக போடுறதில்ல, இது வந்து ஒன்றாவே போட்டு அரைக்க போகிறாங்க. பாருங்க, ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம், அடுத்து பார்த்தீங்கன்னா புதினா கொஞ்சம், மல்லி இலை கொஞ்சம், அதாவது ரெண்டும் சேர்ந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சிருக்காங்க. இதையும் போட்டு அவங்க வந்து 70% வந்து பல்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறாங்க. பாருங்க, 3/4 கிலோ மட்டனுங்க இது. ஃபர்ஸ்ட் வந்து அவங்க வேக வச்சுக்குவாங்க. குக்கரில் போட்டு இப்போ ஒரு 2-3 ஸ்டீம் விட்டு எடுத்துக்குவாங்க. அப்புறமா தான் பிரியாணி தாளிப்பாங்க. 3/4 கிலோங்க சீரக சம்பா ரைஸு ஒரு 10-15 நிமிஷம் ஊற வச்சுருக்கலாம். 100 கிராம் கடலெண்ணெயும் 100 கிராம் தேங்காய் எண்ணெயும் ஊற்றி தாளிக்கிறதுக்கு ஊற்றியாச்சுங்க. அடுத்தது 2 பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டாச்சு. அப்புறம் 2 பெரிய வெங்காயம் தாளிக்கிறதுக்கு போட்டிருக்காங்க, அது வதங்கட்டும். சின்ன வெங்காயம், புதினா, மல்லி இலை நம்ம வந்து இப்போ 70% பல்ஸ் பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டு அதை வெங்காயத்தோட வதக்கிட்டு இருக்காங்க. 2.5 ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா பட்டை, ஏலக்காய், இஞ்சி, பூண்டு எல்லாமே அரைச்சி வச்சிருக்காங்க இல்லைங்களா, அது வந்து 2.5 ஸ்பூன் போடுறாங்க. 3 தக்காளி போட்டிருக்காங்க கட் பண்ணி. பச்சை மிளகா 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் போடுறாங்க. பாருங்க, குக்கரில் மட்டன் வேக வச்சோம் இல்லைங்களா, அதில் வந்து இந்த மசாலாவோட பிரட்டியாச்சு. 2 டேபிள் ஸ்பூன் தயிர் ஊற்றியாச்சுங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து 2 படிங்க, 2 படினா 1/2 லிட்டர் படி, சரிங்களா? இது வந்து 3/4 கிலோ. சும்மா இரு, விளையாட்டு பையன் பண்ணுறான் எங்கள் வீட்டு செல்லக்குட்டி. 2 படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் 3 தண்ணி ஊற்றினா சரியா இருக்குங்க. 1க்கு 1.5 விதம், சரிங்களா? மல்லித்தலை போட்டாச்சுங்க. தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. அடுத்தது வந்து குக்கரில் மூடி போட்டுருவாங்க. போட்டுட்டு ஒரே ஒரு விசில் விட்டுருவாங்க. அடுத்து பாருங்க, கொதி வரும்போது பாதி லெமன் பிழிஞ்சு விட்றாங்க. பாருங்க, ஒரு சூப்பராக ஒரு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, சூப்பராக ஒரு பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. எங்கள் பொண்ணு ரொம்ப அருமையாக சூப்பராக செய்வாங்க. நீங்களும் இதே மாதிரி இதே அளவில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். Thanks for வாட்சிங். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம். என்னுடைய சமையல் பிடிச்சிருந்தா ஃபாத்திமா சமையல் விளாக்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் ஹாப்பி பொங்கல்.